கைஸ், ஒரு குட் நியூஸ். நம்மக்கிட்ட திருட்டு போன மீனில் பாதி மீன் கிடச்சிருச்சு. அந்த மீன்லாம் எப்படி கிடச்சிதுன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி நைட்டு திருட்டு போனப்போ நான் தெரு பக்கம் போய் நம்மக்கிட்ட ரெகுலராக பசங்க மீன் வாங்கிட்டு போவாங்க. அந்த பசங்கிட்டையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நான் கேட்டேன், இந்த மாதிரி மாடியில் வச்சு இந்த பாதி மீனை யாரோ திருட்டு போயிட்டாங்க, இந்த பக்கம் வந்ததை பார்த்தீங்களா அப்படின்னு. இல்லை நான் பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் ரெண்டு பசங்க கவரில் மீனை எடுத்துகிட்டு வந்து, ஆனால் மீன் கிடச்சிருச்சுண்ணா அப்படின்னாங்க. எப்படிப்பா கிடச்சிதுன்னு நானும் கேட்டேன். யாரோ பசங்க கவரில் மீனை எடுத்துகிட்டு வரும்போது கவரை கீழே போட்டானுங்க போல். நம்ம ரெண்டு பசங்களும் கிட்ட போய் ஏது இந்த மீன் கேட்டுக்கிறாங்க. அவனுங்களும் பயத்தில் அப்படியே விட்டு ஓட்டானுங்க போல். கவரை வாக்கியா பக்கத்தில் போட்டனால மீன்லாம் வாய்க்கால உழுவுற மாதிரி இருந்தது போல். நம்ம ரெண்டு பசங்க தான் மீன்லாம் வாய்க்கால உழுவாத மாதிரி கையை வச்சு தடுத்து மீனெல்லாம் கவரில் பிடிச்சி போட்டு நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிட்டு எல்லா மீனையும் அந்தந்த டேங்க்கில் நான் விட்டுட்டேன். அந்த கவரில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி மீன் தான் இருந்தது, பாதி மீன் இல்லை. என்னென்ன மீன் இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப முக்கியமான ரெண்டு மீன் இருந்தது. ஜுவல் ஃபிஷ்ஷும் ஸ்னோ ஒயிட் போலார் மேலும், அப்புறம் க்ரௌன் டெயில் மேலும் இருந்தது. கொஞ்சம் மாலி ஃப்ரையும் கொஞ்சம் கப்பி ஃப்ரையும் இருந்தது. மாலி ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரைலாம் கிடையாது, மீடியமான சைஸு. இல்லாத மீன் வந்து பார்த்திங்கன்னா ஓஹெச் மில்க் ஒயிட் மேலே இல்லை, அப்புறம் இம்போர்ட்டட் கப்பி இல்லை, கொஞ்சம் மாலி ஃப்ரையும் கொஞ்சம் கப்பி ஃப்ரையும் இல்லை. உங்களுக்கே தெரியும் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் எவ்வளோ மாலி ஃப்ரை எவ்வளோ கப்பி ஃப்ரை இருந்தது. இப்போ அதில் பாதி தான் இருக்குது. இதில் விட்ட போலார் பேரட்டோட ஃப்ரை அப்படியே தான் இருக்குது. ஏன்னா நான் இதில் விட்டதே வந்து பார்த்திங்கன்னா பத்தோ பதினஞ்சு தான் விட்டேன். ரொம்ப ஃப்ரையாக இருக்கும் போதே எல்லாமே இறந்துருச்சு. அதில் மீந்தது இவ்வளோ தான். அவ்வளோ சீக்கிரத்தில் போலார் பேரட்டோட ஃப்ரையை பிடிக்க முடியாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, போய் ஒளிஞ்சிப்பாங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நைட்டு திருடுனது எப்படி காலையில் எடுத்துகிட்டு போகிறானுங்கன்னு. அதாவது எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் எடுத்துகிட்டு போனால் மாட்டிப்போன்னு காலையில் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு எங்கேயாவது ஒளியை வச்சுட்டு காலையில் எடுத்துகிட்டு போகும்போது இந்த சம்பவம் நடந்திருக்கும். நைட்டு கவரை எடுத்துகிட்டு போயிருந்தானுங்கன்னா கண்டிப்பாக என்கிட்ட மாட்டியிருப்பானுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பெட்ஸ் வளர்க்குறது, சேல் பண்ணுறது இது எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் இன்றைக்கி நேற்று யூடியூப் வீடியோக்காகலாம் நான் இதை வளர்க்கல, சின்ன வயசுலேருந்து நான் இதெல்லாம் வளர்த்துன்னு இருக்கேன். நைட் டைமில் யாராவது புதுசாக கவரை எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, என் பேரை சொல்லி அங்கே இருந்தால் வாங்கிட்டு போகிறா அப்படின்னு. இவனுங்க கவரை எடுத்துகிட்டு போகாமல் போனனால யாருக்கும் சந்தேகம் வரல, அதான் எஸ் ஆகிட்டானுங்க. இல்லைனா கண்டிப்பாக என்கிட்ட மாட்டியிருப்பானுங்க. சரி விடுங்க, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம். ஆனால் இந்த வேலையை பண்ணவொன்னே நான் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிருவேன். இந்த கூடையில் இருந்த கப்பி குட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற மற்ற மீன் கூட நான் ஒன்றா விட்டேன். அதுக்கப்புறம் இந்த டப்பில் இருந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு நான் ஓரமாக அடுக்கி வச்சுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் எல்லா மீனையும் கீழே செட் பண்ண போகிறேன். நான் முன்னாடியே கீழே தான் செட் பண்ணலான்னு பார்த்தேன். சரி நம்ம எதுக்கு கீழே செட் பண்ணோம், மேலே பேர்ட்ஸ் இருக்குது, தண்ணி வசதி பக்கத்துலேயே இருக்குது, ஒரே வேலையாக எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் மேலே செட் பண்ணேன். மாடிக்கு யாரோ வரமாட்டாங்கன்னு நினச்சேன், கடைசியில் எப்படியோ வந்து வேலையை காமிச்சிட்டானுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நான் கேமராவை செட் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா கூண்டுலேயும் பூட்டு போடுற மாதிரி செட் பண்ண போகிறேன். இந்த ஜுவல் ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப முக்கியமானது. நான் வாங்கும் போது பேராக தான் வாங்கியிருந்தேன், அதுவும் சுண்டு விரல் சைஸில் வாங்கியிருந்தேன்.
மேல் வந்து ஃபீமேல் அடித்து சாகடிச்சிடுச்சு. இப்போ நடுவரல் சைஸில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஜுவல் ஃபிஷ் மேலு. இந்த சைஸில் ஃபீமேல் எனக்கு கிடச்சிதுன்னா அதுக்கப்புறம் ப்ரீடிங் போட வேண்டியதான். ஒரு மாதத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு கொடுத்த டேங்க் நிறைய இவர் கூட தான் நான் ஒன்றா விட்டு வச்சுருந்தேன். அதை போட்டு கடித்து உடம்பு ஃபுல்லாக காயமாக்கி வச்சுருந்தான். அதை பற்றி கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அந்த டேங்க் கிளீனர் இப்போ கீழே தான் இருக்குது. அதை நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபிஷ்ஷெல்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சில காரணத்தினால அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ திரும்பவும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லோக்கலில் மட்டும்தான் சேல் பண்ணுறேன், ஷிப்பிங் பண்ணுறதில்ல. ஷிப்பிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த ஸ்னோ ஒயிட் போலார் பேரட் மேல் என்கிட்ட திரும்ப வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு மனசு ஆறுதலாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மேல் என்கிட்ட ஃப்ரைலேருந்தே இருக்குது. இந்த மேல் என்கிட்ட வந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது. இதில் இருக்கிற ரேம் ஃபிஷ்ஷும் போலார் பேரட்டும் எக்லே பண்ணுற டைமில் இருந்தது. அதுக்குள்ளே போட்டு குழப்ப வச்சுட்டானுங்க. இந்த ஃபிஷ் செட்டப்லாம் நான் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பக்கத்தில் செட் பண்ணி வச்சுருந்தேன். என்ன ஆச்சுன்னா அடிக்கிற வெயிலில் தரையில் இருக்கிற சூடுலாம் டப்பில் ஏறி தண்ணி சூடாகுது. அதுக்கப்புறம் தான் நான் இங்கே செட் பண்ணேன். ரேம் ஃபிஷ்ஷு ஏற்கனவே ப்ரீட் ஆகிருக்கு. ஃப்ரைலாம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அடிக்கிற வெயிலில் தண்ணி சூடாகி எல்லா ஃப்ரையுமே இறந்துருச்சு. துணி இல்லை வேறு ஏதாவது மேலே போட்டு மூணுனாலும் தண்ணி எப்படியும் சூடாயிருது. நான் இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு க்ரௌண்ட் டெயில தனியாக விடலாம் அப்படின்ட்டு இந்த இதில் தண்ணியை பிடிச்சி க்ரௌண்ட் டெயில விட்டு வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று வந்து பார்க்குறேன், க்ரௌண்ட் டெயில ஆளை காணோம். எங்கடான்னு பார்த்தா பக்கத்தில் இவன் நிற்கிறான். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இது இவனோட வேலையா அப்படின்னு. க்ரௌண்ட் டெயில் மேலே இவன் சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நானும் விட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. நான் டேங்க் கிளீனரை இதில் தான் விட்டு வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஆப்பிள் ஸ்னெல்லும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டைகர் பாரும் கலர் விண்டோவும் இருக்குது. டைகர் பாரில் நாற்பதும் கலர் விண்டோவில் நாற்பதும் நான் எடுத்திருந்தேன். மீடியம் சைஸில் தான் எடுத்தேன். ஃபஸ்ட்டு நான் மாடியில் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டு வச்சுருந்தேன். சைஸ் வந்ததுக்கப்புறம் சேலுக்காக நான் கீழே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே சேல் ஆகிடுச்சு. இப்போ இருக்கிறது இவ்வளோ தான். நான் இந்த மீனெல்லாம் என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டைகர் பார் பேர் முப்பது, கலர் விண்டோ பேர் நாற்பத்தஞ்சு, இந்த ரேட்டுக்கு தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மீனெல்லாம் என்ன ரேட்டில் விற்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நான் அதோட கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கேன். மாடியில் இந்த மீன்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு மீனை கூட விட்டு வச்சிருக்க மாட்டானுங்க. அதே போல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்காக மிக்சடு கப்பியும் பெரிய சைஸ் மாலியும் இருந்தது. எல்லாமே சேல் ஆகிடுச்சு. ஏன்னா நான் கொடுத்த ரேட் அந்த மாதிரி. நான் கொடுத்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக்சடு கப்பி பேர் முப்பது, மாலி பேர் இருபது, இந்த ரேட்டுக்கு தான் நான் கொடுத்தேன். இப்போ ஸ்டாக் இல்லை, ஆர்டர் போட கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா வெயில் காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் இது பண்ணணும். நான் அந்த வீடியோலாம் போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா ஷிப்பிங் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ போட்டிருப்பேன். லோக்கல்லே சேல் பண்ணுறதுனால நான் அந்த வீடியோலாம் போடல. நெக்ஸ்ட் டைம் ஸ்டாக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த டேங்க் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குணமாயிடுச்சு. நம்மக்கிட்ட இருக்கிற இந்த டேங்க் கிளீனருக்கு மவுஸ் நிறையா இருக்குது. இப்போ கூட நான் இதை கொடுக்குறேன்னு சொன்னால் போதும், பசங்க இதை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கானுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட மீன் வாங்க வர பசங்க இந்த டேங்க் கிளீனரை பார்த்துட்டு கேட்பாங்க, ஆனால் இதை கொடுப்பீங்களா அப்படின்னு. இல்லைப்பா இதை கொடுக்குறது இல்லைன்னுவேன். ஏன்னா நம்மள்தான் இருந்தால் பரவாயில்ல, நம்ம ஃப்ரெண்டோடது, அவர்கிட்ட இருக்கிற மீனெல்லாம் சாவடிக்குதுன்னு என்கிட்ட கொடுத்தாரு. ஆனால் இது வரைக்கும் என்கிட்ட இருக்கிற மீனை இவன் சாவடிச்சதில்லை. இவன் பாட்டுன்னு அவன் வேலையை பார்க்குறான். ஓகே காய்ஸ், இதுக்கப்புறம் அடுத்த அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.